சந்தானம், சரிசாகுதி போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் இங்கே நடைபெற்று நிறைவான பூர்ணாகுதியானது நடைபெற இருக்கின்றது. பூர்ணாகுதிக்கு முன்பாக பிரதான யாகசாலையிலே வஸ்திராகுதி செய்யப்பட்டு தொடர்ந்து சம காலங்களிலே எல்லா யாகங்களிலும் பூர்ணாகுதியானது நடைபெற இருக்கின்றது. சிவாச்சாரிய பெருமக்கள் நாளை காலை 6ஆம் கால யாகசாலை பூஜைக்கு சரியாக 3:30 மணி அளவிலே பரிவார யாகசாலைக்கு பரிவார யாகசாலையை சார்ந்த சாதகம், பரிதாரகம், ஆச்சாரிய பெருமக்கள் காலை 3:30 மணிக்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பிரதான யாகசாலையிலே உள்ள சிவாச்சாரியார்கள், சாதக போதகாச்சாரியார்கள் காலை 5 மணிக்கு இங்கே தயாராக இருக்கும்படி திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் பிள்ளையார்குட்டி அண்ணா அவர்களின் சார்பாகவும் நிர்வாக ஸ்தானிக சிவாச்சாரியாரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அதே போன்று யாகசாலை பூஜை நிறைவு பெற்றவுடன் நமது ஸ்தானிக சிவாச்சாரியார் ஸ்ரீதர் குருக்கள் அவர்களிடம் காலை எந்தெந்த சிவாச்சாரியார்கள் எங்கே பணி செய்ய வேண்டும் என்று சீட்டு அவர்களிடம் உள்ளது. அதை வாங்கி பெற்றுக்கொண்டு அந்த பணியினை செப்பனே செய்து மகா கும்பாபிஷேகம் சிறக்க எல்லோரும் ஒத்துழைத்து மகா கும்பாபிஷேகத்தை சிறப்பாக செய்திட கேட்டுக்கொள்கிறோம். அரணம பார்வதி பதஜே. தென்னாருடைய சிவனே போற்றி.
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்பொழுது வஸ்திராகுதியானது நடைபெறுகின்றது.
ஓம் யுவா சுவாச
பரிவீதா.
சோமாய ஸ்வாஹா. மகாகௌர்யே சுவாஹா.
சர்வேभ्यो नमस्ते अस्तु
ருத்ரரூபேभ्यः.
मानो हि श्रीजातवेदो मामस्वपूरुषमदधे
அபிப்ரதக்னஹோ
ध्रुवाकारितायते मधुक्षरन्ति सिन्धवः
ஆத்வீர்ண சந்தோஷசீः
ध्रुवन्नो दोषसि मधुमत्पार्थिवभूरजः मधुमान् नो वनस्पतिर्मधुमागुमस्तु सूर्यः
त्वद्योदस्तु न पिता आध्वीर्भावो भवन्तु नः।
मधु मधु मधु
प्रणवं पुरुषोत्तम ओङ्कारं प्रणवात्मानं तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु।
सत्यदेहेषु मनीश्वरः।
निर्गुणो तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु।
शिखरे रङ्गे शङ्करस्य शिवालये।
देवताः सत्रवो सर्वे तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु।
सर्वे भवति सर्वमानीय पूर्णे ब्रह्मणे स्वाहा।